அமுல் ஜெய்சிங், தற்பொழுது கொக்கிக்குளம் பகுதியில் மின்சாரம் பாய்ந்து இருவர் பலியாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், பாளையங்கோட்டை கொக்கரங்குளத்தை சேர்ந்தவர் கஜேந்திரன். இவர் தனது வீட்டுக்கு முன்பாக கூடுதலாக ஒரு அறை எடுப்பதற்காக கட்டுமான பணியை கடந்த சில நாட்களாக மேற்கொண்டு வந்திருக்கிறார். இந்த பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வந்த நிலையில் கட்டிடத்திற்கு தண்ணீர் நனைக்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார். அப்பொழுது அவரது மகன் சஞ்சய் என்ற வேலாயுதம் தண்ணீர் நனைத்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. அப்பொழுது சஞ்சய் வந்து துடிதுடித்து அந்த இடத்துல துடிதுடித்து இருந்திருக்கிறார். இதை அருகில் நின்று கொண்டிருந்த ரவி என்பவர் ஓடி சென்று இந்த வேலாயுதத்தை காப்பாற்ற முயன்ற போது அவருக்கும் மின்சாரம் தாக்கியிருக்கிறது. உடனடியாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த வீட்டினுடைய மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார்கள் உடனடியாக. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவ இடத்திலேயே சஞ்சய் மற்றும் சஞ்சய் என்ற வேலாயுதமும் ரவியும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில பாளையங்கோட்டை போலீசார் அந்த இரண்டு பேரையும் பிரேத பரிசோதனைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். கவனக்குறைவாக கட்டிடத்திற்கு தண்ணீர் நனைக்கும் பணியில் ஈடுபட்ட போது சஞ்சயும் அவரை காப்பாற்ற வந்த ரவியும் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
அமுல் ஜெய்சிங், தகவலுக்கு நன்றி.